Coolie August பதினாலாம் தேதி உலகம் முழுக்க ரிலீஸ் ஆக போகிற இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. ஸோ அந்த படத்தோட ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் சென்னை நடந்துச்சு. இப்போ அந்த படத்தோட ப்ரொமோஷன்லாம் பயங்கரமாக களைகட்ட ஆரம்பிச்சிருக்கு. மொத்த கூலி டீமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் போய் அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணுறாங்க. ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டை வந்து கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஹைதராபாத்தில் வந்து இந்த டீம் வந்து முகாமிட்டிருக்காங்க. காரணம், அங்கேயும் மிகப்பெரிய வசூலை வேட்டையாட வேண்டும் என்ற ஒரு நோக்கம். இப்போது இந்த விழாவில் பார்த்தீங்கன்னா நம்ம யாருக்கும் தெரியாத ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாகார்ஜுன் வந்து சொல்லியிருக்காரு. அதுவும் யாரை பற்றி? நம்ம super star rajinikanth பற்றி. super star rajinikanth மேலே ஒரு கடுமையான விமர்சனம் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. என்ன அப்படின்னா, அவர் இந்த படத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா வாரி வழங்குவார், அப்புறம் வந்து ஏழைகளுக்கு உதவி செய்வார், இந்த மாதிரி வெறும் படத்தில் மட்டும்தான் பண்ணுவார். நிஜத்தில் அவர் வந்து ஒரு கருமி, ஒரு கஞ்சர், யாருக்கும் ஒரு ரூபா கூட எடுத்து தரமாட்டார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து அவருடைய ஹேட்டர்ஸ் ஆகட்டும் நிறைய பேர் வந்து அதை சொல்லிகிட்டே இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது கிடையவே கிடையாது, அவர் ஒரு மிகப்பெரிய நல்ல மனிதர் அப்படின்னு நம்ம நாகார்ஜுனுக்கு சொல்லியிருக்காரு. வெறும் வாயில வடை சுடாமல் ஒரு ரியல் இன்சிடெண்ட்டை உதாரணமாக சொல்லியே இந்த விஷயத்தை ரெவீல் பண்ணியிருக்காரு. என்னன்னா, coolie படத்தோட ஷூட்டிங் பாங்காங்கில் வந்து நடந்திருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பலில் பதினைந்து நாட்கள் தொடர்ந்து நடந்திருக்குது. ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு போர்ஷன் அது. ஷூட் பண்ணுறதாகட்டும் நடிக்கிறதாகட்டும் ரொம்ப கஷ்டம். டெக்னீஷியன்ஸ்லாம் அவ்வளோ கஷ்டம் இருக்குது. ஆனால் அந்த பதினஞ்சு நாள் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் rajini சார் ஒரு விஷயம் பண்ணார். என்ன அப்படின்னா, அங்கே மொத்தம் முந்நூற்றம்பது பேர் வந்து வேலை செஞ்சுருப்பாங்க. அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு மிகப்பெரிய அமௌண்ட்டை வந்து தனித்தனியாக ஒவ்வொருத்தரும் கொடுத்தாரு. எல்லாரும் கேட்டாங்க, சார் எதுக்கு சார் இதெல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னு. அப்படி கிடையாது, இப்போது அவங்க வேலை செய்கிறாங்க, சம்பளம் வந்துடும், ஓகே. பட் இது அவங்க ஃபேமிலிக்கு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்காக நம்ம கொடுக்குறோம். இதால் நாமளும் ஒன்றும் குறைஞ்சி போயிட போகிறதில்ல. அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சந்தோஷம், ஒரு சர்ப்ரைஸ், ஃபேமிலிக்கு ஸ்பெஷலாக ஏதாவது வாங்கிட்டு போனாங்கன்னா அவங்க ஃபேமிலி எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க, அதுக்காக தான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னார். ஸோ ஏற்கனவே rajini சார் மேலே எனக்கு வானளாவிய மரியாதை இருந்தது, அது இன்னும் இன்னும் மிகப்பெரிய அளவில் உயர்ந்துட்டே போயிருச்சுன்னு நாகார்ஜுன் இந்த விஷயத்தை ஓப்பனாகவே போட்டு உடச்சிருக்காரு. ஸோ ரஜினியோட இந்த உதவும் மனப்பான்மை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த சம்பவத்துக்கு முன்னாடி rajini மேலே இருந்த வேறு ஒரு அபிப்பிராயம் இந்த சம்பவத்தின் மூலம் மாறி இருக்கா இல்லையா? இதை பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.